அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் நான் மிக முக்கியமான இரண்டு விடயங்கள் சொல்லுவோம்னு சொன்னால், முதலாவது விடயம் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒன்று வந்து பாஸ்போர்ட் தொடர்பான விடயம். ரெண்டாவது விடயம் நான் சொல்ல போகிறது வந்து ஸ்ரீலங்காவில் இப்போ பரவி கொண்டிருக்கிற மிக முக்கியமான அபாயகரமான ஒரு நோயாக டெங்கு நோய் பரவி கொண்டிருக்குது. ஸோ இந்த டெங்கு நோய் தொடர்பான விடயத்தோட விழிப்புணர்வு, அதுக்கு பிறகு இந்த பாஸ்போர்ட் தொடர்பான விடயம் ஒன்று சொல்கிறேன். இதில் டெங்கு பார்த்தீங்கன்னு சொன்னால், டெங்கு நோய் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் இதுவரையான காலப்பகுதியில் பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாயிரம் த்துக்கு மேற்பட்ட ஆட்களுக்கான டெங்கு நோய் பரவல் ஏற்ப தொற்று ஏற்பட்டிருக்குது. அப்போ இந்த தொற்றின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக பதினாறு பேர் இதுவரைக்கும் மரணிச்சிருக்கணும். ஆகவே உங்களுடைய சுற்றுப்புற சூழல்கள், அதே மாதிரி வந்து பாடசாலை, அதே மாதிரி வந்து உங்களுடைய வேலைத்தலங்கள், இது எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சளவு சுத்தமாக வைத்திருக்கிறதற்கும் டெங்கு பரவுவதற்கான ஏற்படுகின்ற அபாயங்களை தவிர்த்துக் கொள்றதுக்கான நடவடிக்கைகளை மேற்கொள்றதும் மிக மிக முக்கியமான ஒரு விடயம்னு சொல்ல சொல்லப்பட்டிருக்குது. இது தொடர்பாக சுகாதார அமைச்சினால் டெங்கு ஒழிப்பு வேலை திட்டம் ஒன்று இடம்பெற்றிருக்குது. ஐந்து வருட ஐந்து வாரங்களை கொண்ட இந்த வேலை திட்டத்தின் அடிப்படையில் தற்பொழுது முதலாவது வாரத்தை அடிப்படையாக கொண்டு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வேலை திட்டத்தின் அடிப்படையில் உங்களுடைய சுற்றுப்புற சூழல்கள், அது எவ்வாறான வேலைத்தளமாக இருக்கலாம் அல்லது வந்து உங்களுடைய வீடுகளாக இருக்கலாம், இவற்றில் டெங்கு நோய் பரவுகின்ற அபாயம் ஏற்படுமாக இருந்தால் உடனடியாக வந்து அதற்கு எதிராக விழிப்புணர்வுகள் மற்றும் அறிவுறுத்தல்கள் மற்றும் சட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்கும் வந்து டெங்கு ஒழிப்பு வேலை விசேட வேலைத்திட்ட ஆணைக்குழுவின் மூலம் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. இது ஒரு மிக முக்கியமான விடயமாக இருக்கிற அதே சந்தர்ப்பத்தில் இரண்டாவது விடயமாக பாஸ்போர்ட் ஆஃபீஸிலிருந்து மிக முக்கியமாக கிடைக்கப்படுகிற விடயம், பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கு இப்போ தெரியும் எல்லாருமே வந்து நைட் ஃபுல்லாக வந்து ஃபோனில் நின்று லைனில் நின்று எமர்ஜென்சி அடிப்படையிலோ ஒன் டே சர்வீஸ்லையும் பாஸ்போர்ட் எடுத்துக்கொள்றதுக்கான சுச்சுவேஷன் இருக்குது. அந்த பாஸ்போர்ட்டுக்கு நிறைய டிமாண்ட்ஸ் இருக்கிற சுச்சுவேஷனில் என்னுடைய பழைய வீடியோஸ் இருக்குது. பாஸ்போர்ட் எப்படி எடுத்துக்கொள்றது, பாஸ்போர்ட்டுக்கான அப்ளிகேஷன் எப்படி ஃபில் பண்ணுறது, பாஸ்போர்ட்டுக்கான டாக்குமெண்டேஷன் என்னது, அதே மாதிரி வந்து நீங்களாக உங்களோட டாக்குமெண்ட்ஸை ஃபில் பண்ணிக்கொள்ளுங்க. எந்த ஒரு ஏஜென்சிலையோ எந்த ஒரு யார்டையும் வந்து கொடுத்து டாக்குமெண்ட்ஸை ஃபில் பண்ண வேண்டிய எந்த ஒரு தேவைப்பாடுமே இல்லை. இதில் மிக முக்கியமாக இருக்கிற ஒரு விடயம் தான் என்னென்னு சொன்னால், பாஸ்போர்ட் தொடர்பாக எதிர்வருகின்ற இரண்டாம் தேதி, அதாவது புதன்கிழமையில இருந்து இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து JULY ரெண்டாம் தேதியில இருந்து பாஸ்போர்ட் ஆஃபீஸில் வந்து ஒன் டே மற்றும் நார்மல் சர்வீஸ்க்கான டோக்கன்ஸ் கொழும்பு பத்திரமுல இருக்கிற ஹெட் ஆஃபீஸில் வந்து டோக்கன் வழங்குற நடவடிக்கை வந்து மோ காலை ஆறு மணியில் இருந்து அதிக மாலை அல்லது நண்பகல் ரெண்டு மணி வரை, காலை ஆறு மணியில் இருந்து நண்பகல் இரண்டு மணி வரைக்கும் வந்து பாஸ்போர்ட்டுக்கான டோக்கன்ஸ் வழங்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த அடிப்படையில் நீங்கள் உங்களுக்கு தேவையான பாஸ்போர்ட்ஸை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால், இந்த இந்த அடிப்படையில், அதாவது இந்த காலை ஆறு மணிலேருந்து ரெண்டு மணி வரையுமான காலப்பகுதியில் போய் நீங்கள் உங்களுக்கான டோக்கன்ஸை பெற்று பெற்று நீங்கள் உங்களுக்கான சேவையை பெற்றுக்கொள்ள முடியும். இருபத்தி நாலு மணி நேர சேவைகள் தற்போதும் இடம்பெற்றுக் கொண்டிருக்குது. ஆகவே அதிகாலையிலேயே அல்லது அந்த இரவுலேயே போய் நாங்கள் லைனில் நின்று பாஸ்போர்ட்டுக்கான டாக்குமெண்ட்ஸ் எடுக்க தேவையில்லை, அதுக்கு அவ்வாறு காத்திருக்க வேண்டிய எந்த தேவைப்பாடும் இல்லை என்று சொல்லி பாஸ்போர்ட் ஆஃபீஸால் வந்து தற்போதைக்கு அறிவிக்கப்பட்டிருக்குது. ஆகவே இது ஒரு மிக முக்கியமான ஒரு விடயம். பாஸ்போர்ட்டுக்கான சேவை நடவடிக்கைகள் இவ்வாறு சொல்லப்பட்டு இருந்தாலும் இதில் மிக முக்கியமாக இன்னொரு விடயம் இருக்குது அப்படின்னு சொன்னால், என்ன பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிற விடயம், முடிந்த அளவு நீங்கள் ஏர்லியாக போய் உங்களுக்கான விடயங்களை செஞ்சு கொள்ளுங்கள். பாஸ்போர்ட்டுக்கான எப்படி டாக்குமெண்ட்ஸ் எடுக்கிறது, அந்த டாக்குமெண்ட்ஸ் எப்படி ஃபில் பண்ணுறது, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை, பாஸ்போர்ட் ரினியூ பண்ணுறது எப்படி, அதே மாதிரி வந்து உங்களுடைய பிள்ளைகளுக்கு பாஸ்போர்ட் எடுக்கிறது, வெளிநாடுகளில் இருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் அப்போக்கு எப்படி பாஸ்போர்ட் எடுத்துக்கொள்கிறது, இது எல்லாமே வந்து இந்த யூடியூப் சேனலில் வீடியோஸாக போட்டிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோட எண்ட்லைன் அதுக்கான லிங்க் எல்லாம் முடிஞ்சளவு அந்த வீடியோவும் பாருங்கள். அந்த வீடியோவும் பார்த்து நீங்கள் முடிஞ்சளவு பயனடைஞ்சு கொள்ளுங்கள். ஸோ பாஸ்போர்ட் தொடர்பான மேலதிகமான உங்களுடைய கொஷின்ஸ் இருந்துச்சுன்னு சொன்னால் அதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ அதுக்கான வீடியோஸ் எல்லாமே, அதுக்கான ஆன்சர்ஸ் எல்லாமே நான் தர தரத்துக்கு ரெடியாக இருக்கிறேன். ஸோ தொடர்ந்து இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Sasi slvlogs நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஸோ அது எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபாக இருக்கும். ஸோ தொடர்ந்து இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி இணைந்திருந்த அனைவருக்கும்.